Pandian store today episode. Palani பண்ண விஷயம் யாராலையும் ஏற்றுக்க முடியல. ரொம்ப கோவப்பட்டு பழனி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கூடவே இருந்து இப்படி எங்களை முதுகுல குத்திட்டியடான்றாங்க. உன் மேலே நாங்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சோம், ஆனால் வச்ச நம்பிக்கை எல்லாமே சுக்குநூறா உடைச்சிட்டேடா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பேசாதீங்க, பின்ன வேற எப்படா பேசுவாங்கன்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக நடந்திருக்கு. இப்படி ஒருத்தனை நான் என்னோட லைஃப்ல பார்த்ததே கிடையாது அப்படின்ட்டு சொல்றாங்க. கோமதி சின்ன வயசுல இருந்து சோறூட்டி வளர்த்ததுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணிட்டேடா பாவி பாவி அப்படின்றாங்க. அக்கா என்னக்கா இப்படி எல்லாம் பேசுற, பின்ன வேற எப்படிடா பேசுவாங்கன்றாங்க. இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்க, இப்படி பேசாம யார் எப்படிடா பேசுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ பண்ண விஷயத்தை என்னால கொஞ்சம் கூட ஏத்துக்கவே முடியலடா அப்படின்றாங்க. பாண்டியன் இருந்துட்டு உன் அண்ணனுங்க சொன்ன மாதிரி என் கடைக்கு நேராக கடையை ஓப்பன் பண்ணிட்டேன், என்னுடைய கடை தொழில் வந்து முன்னேறக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்க மச்சான். நீங்க சொல்றது எது எனக்கு புரியல மச்சான், எனக்கே இப்பதான் தெரியும் மச்சான், சொல்லலாம் தான் வந்தேன், போதும் நிப்பாட்டுறான்றாங்க. மச்சான் நீங்க உங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க, என் பக்கம் இருக்கிற நியாயத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, உன் பக்கம் என்னடா நியாயம் இருக்குன்றாங்க. எங்களை இந்த அளவுக்கு ஏமாத்திட்டு உன் பக்கம் நியாயம் வேற இருக்கான்றாங்க. கூடவே இருந்து இப்படி எங்களை ஏமாத்திட்டேடா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ரொம்ப ஃபீல் பண்றாங்க. வாய்க்கு வந்தபடி ஒவ்வொருத்தரா பழனி அது இதுன்னு சொல்லி பழனிய ரொம்ப காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு கோமதி இருந்துட்டு டேய் இது இப்படி நீ பண்றதுக்கு விஷத்தை வச்சு சாகடிச்சிருக்கலாம்டான்றாங்க. இப்படி இப்படி ஏமாத்திட்டு முதுகுல குத்திட்டி அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க, என்னை பேச விடுங்க அக்கா அப்படின்றாங்க. பாண்டியன் இருந்துட்டு டேய் நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எவ்வளவோ ஆசைப்பட்டேன் நான், இன்னைக்கு என்னவே ஒழிக்கணும்னு பார்த்துட்டியாடா உன் அண்ணனுங்க பேசி கேட்டு உங்க அண்ணனுங்க என்ன சொன்னாலும் கேட்பல்லன்றாங்க. கோமதி இருந்துட்டு நீ என் தம்பின்னு சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்குடா, இப்படி என் நெஞ்சில வந்து இது பண்ணிட்டேடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என் மூஞ்சில முழிக்காது, இனி என்னை பார்க்காத, என் கையில இருந்த ஒரு பச்சை தண்ணி கூட உனக்கு கொடுக்க மாட்டேன்டா, ஒழுங்கா வெளியே போயிடு அப்படின்னுவாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. பாண்டியன் இனிமேல் எங்களுடைய முகத்துல முழிக்காதடா, நீ யாரோ நான் யாரோ அப்படின்ட்டு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறாங்க. பழனி ஃபீல் பண்றாங்க. சரவண மாமா கூட இருந்து இப்படி ஏமாத்திட்டே மாமா, எந்த ஒரு விஷயமும் சொல்லல, எல்லாரும் அப்படிதான் இருக்கீங்க சரவணா சொல்றதை கேளுடானுவாங்க. அரசி ஒரு பக்கம் பேசுறாங்க. ஆனா கதிர் மட்டும்தான் மாமா பக்கம் இருக்கிற நியாயத்தை கேளுங்க, டே என்னடா நியாயம், ஏமாத்திட்டு நியாயம் வேற கேட்கறியா அப்படின்னு கோமதி திட்டுவாங்க. அப்புறம் வெளியே போறியா இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு பழனி அந்த வீட்டை விட்டே போறாங்க. ஒரு மாதிரி ரொம்ப ஃபீலிங்கோட போவாங்க. ஏன்னா அந்த வீட்டுல எவ்வளோ சந்தோஷமா நிறைய விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்துக்கினாங்க. அந்த மூமெண்ட் எல்லாம் நினைச்சிட்டே வெளியே போறாங்க. அதுக்கப்புறம் இவன் போனவன் இன்னும் வரலன்ற மாதிரி அப்பதான் ஃபீல் பண்றாங்க. என்ன ஆச்சு ஒன்றும் தெரியல. கோமதி வீட்டார் என்ன சொன்னாங்க, வராங்களா இல்லையான்னு தெரியல, இந்த அவங்க புள்ளைய வந்துட்டாங்கன்னு சுகன்யா சொல்லுவாங்க. டேய் என்னடா ஆச்சு அப்படின்வாங்க. அக்காங்க என்ன புரிஞ்சுக்கல, அவங்க என்ன ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, அக்கா கூட வந்து கூட பிறந்த அக்காவே என்ன இப்படி பேசிட்டான்னு எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. டேய் கோமதி உன்னை பார்த்து அப்படி சொன்னா அப்படின்னு ஆத்தா கேட்குறாங்க. ஆமா ஆத்தா, என்னால் அதை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல, என்னை அசிங்கப்படுத்திட்டா, பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன், வெளியே போடான்னு சொல்லிட்டாங்க. டேய் சின்ன வயசுலேருந்து அவ கூட இருக்க, கல்யாணம் பண்ணிட்டு போனப்ப வந்து தன் அக்காக்காக எவ்வளோ செஞ்சிருக்க, ஆனால் அந்த நன்றி கூட அவளுக்கு இல்லையான்னு ஆத்தா சொல்றாங்க.
ஆமா அத்தை, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. சரிடா பழனி, கவலைப்படாத, நீ கடையை நடத்தி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்றாங்க. அவங்க அண்ணனுங்க எப்பவும் உனக்காக நாங்கள் இருக்கோம்டா, அந்த குடும்பத்தை நினைச்சாலும் ஃபீல் பண்ணாதுன்னுவாங்க. சுகன் எப்பயாச்சும் உங்க அக்காவுடைய குடும்பம் தெரிஞ்சதில்ல, அக்கா அக்கான்னு உருகுனீங்க, இன்னைக்கு முதுகுல குத்திட்டாங்க பாத்தீங்களா, அதுதாங்க அவங்க, நீங்க தான் வந்து அவங்களை தலையிட்டு தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க அப்படின்னுவாங்க. சரி எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.